வில்லுப்பாட்டினுடைய அந்த மேடை தோற்றம், அந்த அந்த துவக்கம் இருக்குது பாருங்க. அது நீங்கள் நாடகத்தில் பார்க்குறீங்கல்ல, நாடகத்தில் ஏதோ சத்தம் கொடுத்துக்கிட்டே ஒரு பூஜை வைப்பாங்க. அதை விட ஜனங்கள் வந்து ரொம்ப உற்று நோக்கிற ஒரு நிகழ்ச்சியாக அந்த துவக்கம் இருக்கும். எடுத்த உடனே அந்த மேளக்கட்டும்பாங்க, இந்த தாளக்கட்டு. அந்த தாளக்கட்டு ஒரு குறிப்பிட்ட இதில் வந்து பண்ணுவாங்க. தும் தறிக்கிட்டதா அதுக்குள்ளே தான் முடிப்பாங்க அதை. அந்த தாளக்கட்டு முடித்த உடனே யாராக இருந்தாலும் சரி, அப்போ பிச்சைக்குட்டி வந்து ஒரு ஒரு கம்யூனிஸ்ட்காரர் தான். அவர் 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 கம்யூனிஸ்ட்காரராக இருக்கலாம். ஆனால் வில்லுப்பாட்டினுடைய வடிவம் என்னன்னு ஜனங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் ஒத்துக்கொள்ள மாட்டான். வில்லுப்பாட்டுன்னா முதல்ல கணபதியை வணங்கணும், அடுத்து சரஸ்வதியை வணங்கணும், அடுத்து குருவை வணங்கணும். இதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அது இருந்தால் தான் வில்லுப்பாட்டுன்னு ஜனங்க ஒத்துக்கிடுவான். நான் என்ன தான் நவீனமாக இருந்தாலும், என்னமா நவீனப்படுத்தினாலும், நான் போய் எனக்கு அதெல்லாம் கிடையாது, நான் நேரடியாகவே நான் பாட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னா அது வில்லுப்பாட்டுன்னே ஒத்துக்கிட மாட்டான். இன்னும் சொல்ல போனால் வில்லுப்பாட்டுக்குன்னு ஒரு வடிவம் இருக்குல்ல, அந்த அந்த ராகத்தில் சொன்னால் தான் அவன் வில்லுப்பாட்டுன்னு ஒத்துக்கிடுவானே ஒழிய, இல்லைன்னா ஒத்துக்கொள்ளவே மாட்டான். இந்த என்ன இது வில்லுப்பாட்டா அப்படின்னு கேட்டுருவான். நான் கூட என்ன பண்ணேன், இப்போ நவீனம் அப்படிங்கிறதுனால இந்த சினிமா பாடலை இடையில இடையில நான் படிப்பேன். இந்த சினிமா பாடல் அந்த மெட்டை நான் கூட கூட சேர்த்து படிப்பேன். இது கேட்குறவங்க மறுநாள் காலையில் என்ன வேறு வேறு வில்லுப்பாட்டு கிடைக்கலையா அவங்களுக்கு, என்ன அந்த ஆள் பூரா சினிமா பாட்டாக தான் ஒரு பாட்டு தான் படிச்சிருப்பேன், பூரா சினிமா பாட்டாக தான் படிக்கான், என்ன இது ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு அந்த வில்லுப்பாட்டை ஒதுக்கிடுவாங்க. அந்த வில்லுப்பாட்டு வடிவம் அந்த கரெக்டாக அதை பற்றி பாடினா தான் ஒதுக்கிடுவானே ஒழிய, அப்படி இல்லைன்னா எடுத்தோடனே புராணத்தை சொல்லி வந்துடணும். இப்போ நம்ம துவங்குறேன், துவங்கணுன்னா எடுத்த ஒன்று இப்போ தாளங்க அடித்து முடித்த உடனே நீடாழி உலகத்து மறைநாளோடு ஐந்தென்று நிலை நிற்கவே வாடாததவாமே முனிராசன் மாபாரதம் சொன்ன ஏழாக வடமேறு வெற்பாக வங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்தன்பு கூறுவாமரோ கூறுவாமரோ.
அப்படின்னு கோரஸு கூட ஓன்னு அந்த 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 ஹம்மிங் கூடயே வந்து அந்த தாளத்தை 3 தடவை அடித்து அதுக்கப்புறம் நான் பாட்டை பாட ஆரம்பிப்பேன். தொந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தருள் சந்தான தெய்வமே. இது நான் ஒரு ஆளாக படிக்கிறேன். அப்போ குழுவாக படிக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாம் சேர்ந்து இந்த பாட்டை மட்டும் எல்லோரும் சேர்ந்து படிப்பாங்க. தொந்தனை தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, குழுவினர் வில்லினில் பாட வந்தருள் சந்தான தெய்வமே, சந்தத்தொடு பானை தாளம். இப்படி அந்த முதல் பாட்டு இப்படி ஆரம்பித்தா தான் கூட்டம் அப்படியே அமைதியாகி யாரும் முன்னாடி தள்ளி அந்நேரம் கொஞ்சம் ஆள் வந்தால் கூட சத்தம் போட்டு ஓரமாக போடா அப்படின்னு சொல்லி அந்த அந்த அளவுக்கு உள்ளே வந்து படிப்பாங்க. ரெண்டாவது, நீங்கள் சினிமாவில் கூட அந்த உணர்ச்சிமயமான கட்டத்தில் நிறைய பேர் இப்படி பண்ணிக்கிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, சண்டை காட்சியெல்லாம் அந்த சினிமா அந்த எம்ஜிஆர் படத்துலலாம் சினிமா எம்ஜிஆர் வந்து அடிக்கும்போது இவங்களே குத்த ஆரம்பிச்சிருவாங்க பக்கத்தில் இருக்கிற டும்மு டும்முன்னு. அதே மாதிரி இந்த வில்லுப்பாட்டு படிக்கும்போது நம்ம நிறைய பேர் உட்காந்து கண்ணீர் விட்டு அழுததை நான் பார்த்துருக்கேன். உட்காந்து அழுத பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப பேர் நான் பாஞ்சாலி சபதம் படிக்கும்போது என் கூட ரொம்ப பேர் சண்டைக்கு வந்திருக்கான். அந்த இது சொக்கட்டான் விளையாடுறாங்க. விளையாட ஆரம்பித்தான். ஒரு ஆள் இப்படி என்னை முறைச்சி பார்த்துக்கிட்டே இருந்தார். ஏன்னா அவர் நல்லா ரசிக்கிறாரு அப்படின்னு நினச்சேன். மாயச்சூதுனுக்கே ஐயன் மனம் இணங்கி விட்டான், மாயச்சூதினுக்கே ஐயன் மனம் இணங்கி விட்டான், தாயம் உருட்டலானார் அங்கே சகுனியார் பறித்தான், நேயமுற்ற விதுரன் போலே நெறியுளோர்களெல்லாம் வாயை மூடிவிட்டார் தங்கள் மதிமயங்கி விட்டார் அப்படின்னா அப்படியே அமைதியாக அப்படி தர்மன் படி சொக்கட்டான் விளையாட ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாம் வருத்தத்தில் இருக்காங்க. வருத்தத்திலிருந்து அப்போ நான் சூதனுடைய திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, சூது இதுக்கு முன்னாடி இந்த சூது விளையாடினவெல்லாம் என்ன நடந்த நாட்டு மன்னன் நல சக்கரவர்த்தியெல்லாம் என்ன ஆனா அப்படின்லாம் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இப்போ இவங்களும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, சூது விளையாட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒளி சிறந்த மணியின் மாலை ஒன்றை அங்கு வைத்தான், பழி மிகுந்த பகைவன் எதிரே கனதனங்கள் சொன்னான். அந்த உட்காந்து குருகுருன்னு பார்த்துக்கிட்டு இருந்தவர் விறுவிறுவிறு மேடைக்கு வந்து இது நியாயமா இது நியாயமானார்.
எனக்கே பதறி போச்சு, என்னடா நியாயமா நியாயமா எனக்கு கத்துறாரு, ஒரு தண்ணி போட்டுக்காரு ஒழுக்க அப்படின்னு. எப்படி அவன் சூது விளையாடலாம், எப்படி அவன் இவன் பேர் தருவானா, அவன் சகுனி அவனுக்கு சேருதான், துரியோதனனுக்கு சேருதான், இவன் தருமன், இவன் எப்படியா விளையாடலாம், என்னையா நீ அப்படின்னு. ஐயா நானா ஐயா கதை அப்படி இருக்கியா நான் போய் சொல்கிறேன் ஐயா அப்படின்னு அவரை சமாதானப்படுத்தி ஊருக்காரங்களாம் அவரை இழுத்துட்டு போய் இப்படி நிறைய நிறைய விஷயங்கள்லாம் நம்முடைய அந்த அந்த அனுபவங்கள் இருக்குது. ஹரிச்சந்திராமாயான காண்டம் வந்து செவல்குளம் தங்கையா, நீங்கள் அந்த நாடகத்தை பார்த்து எத்தனையோ பேர் கலங்கின நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவர் அந்த பாட்டை பாடி அந்த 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 பெண்கள் கூட்டத்தையே அழ வச்சிருவார். அது அது ஒரு இன்றைக்கு வரைக்கும் ஒரு அதிசயம். நான் சினிமாவில் கூட அப்படி மொத்தமாக அழுகிறத நான் பார்த்ததில்லை. அந்த அந்த எத்தனை பெண்கள் உட்காந்துருக்காங்களோ அத்தனை பெண்களையும் அழ வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த வில்லுப்பாட்டுக்கு உண்டு. இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த வில்லுப்பாட்டில் வந்து அந்தந்த ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டத்துலேயும் அந்த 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 மெட்டுக்களை போட்டு அந்த அதை சொன்னால் தான் அவன் கரெக்டாக ஒத்துக்கொள்வானே ஒழிய வேறு அந்த வடிவத்தை மாற்றினால் ஜனங்க ஒத்துக்கொள்ளவே மாட்டான். நான் கூட இந்த ராமாயணத்தில் ராமரை கூட்டுட்டு போகும்போது ராமர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு விஸ்வாமித்திரர் கேட்குறாரு. அவனை மட்டும் என் குடியா இந்த மாதிரி எனக்கு தவம் பண்ணுற இடத்துல பெரிய சிக்கல்லாம் இருக்குது, என்ன போ படை அனுப்புகிறேன் அதை அனுப்புகிறேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ராமரை மட்டும் அனுப்ப எனக்கு போதும் அப்படின்னு சொன்னால் இவர் ஏற்கனவே இவருக்கு சாபம் இருக்கிறதுனால ஐயோ அந்த காலம் வந்துருச்சு போல்க, மகனை பிரிஞ்சு நம்ம கஷ்டப்பட வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லி இவர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் ரொம்ப விரும்பி கேட்பாங்கங்கிறதுக்காக கட்டாயமாக அந்த இதை புகுத்தினேன். என் குழுவினர் கூட சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்குண்ணே, நல்லா இப்படியே போடுங்க, நல்லா இருக்குன்னு. ராமர் கேட்டால் என்னன்னா அவர் மனசை வருத்தப்பட்டு தசரதை படிக்கிறாரு. புகழ் பரந்த பாலனவன் நான் இறந்து பயின்ற மகன், வாராது போல் வந்த மாமணி மாண்டு போய்விடவா. புகழ் பரந்த பாலனவன் நான் இறந்து பயின்ற மகன், வாராது போல் வந்த மாமணி மாண்டு போய்விடவா. என் படையினை தருகின்றேன், என் உயிரினை தருகின்றேன், என் மாமணியை பிரியேன், இதை திண்ணமென சொன்னேன், இதை தெளிவுறவே சொன்னேன், புகழ் பரந்த பாலன் அவன் அப்படின்னு நான் படித்தேன். படித்தா மண்ணா காலைல பார்த்தா ஒரே சண்டைக்காடு, என்ன வில்லுப்பாட்டை நீ கூப்பிட்டு வந்த, நீ சினிமா பாட்டாக படிக்கான் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த வடிவம் இன்றைக்கு வரைக்கும் அந்த வில்லுப்பாட்டில் சினிமா மெட்டுக்களை புகுத்தி வெற்றியடையவே முடியாதுன்னு நான் அன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன். சினிமா அதுக்கு இருந்துச்சு, அதை நாங்கள் சினிமா பார்க்க போக மாட்டோம், நாங்கள் எதுக்கு வில்லுப்பாட்டு பார்க்க வரோம் அப்படின்னா, வில்லுப்பாட்டுன்னா அந்த அந்த குடம், அந்த உடுக்கு, அந்த தாளம், அந்த அந்த இசையை அவங்க காதார கேட்கணும். நீங்கள் மற்ற ஆர்கெஸ்ட்ராலாம் வச்செல்லாம் நீங்கள் வில்லுப்பாட்டு படிக்க முடியாது. அந்த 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 தலைமுறை போயிடுச்சு, அவங்க அதை ரசிக்கிற தலைமுறை போயிடுச்சு. இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை இப்போ ஆர்கெஸ்ட்ரா அது இதுன்னு வந்ததுனால அது அப்படியே குறைஞ்சி போச்சு.